இயந்திரமாய் மாறிவிட்ட இவ்வுலகில் இன்று மனித இதயம் மிக இறுகித்தான் போய்விட்டது. ஆறறிவு படைத்த அழகிய மனித இனம் இன்று நகரத்துள் வாழும் விலங்கு போல் ஆகிவிட்டது. எம்மை படைத்து காத்து நிற்கின்ற இருகண்ட தெய்வங்கள் ஒன்று தாய், இன்னொன்று பூமித்தாய். அன்று மனிதன் தாயை, பூமியை பூசித்து பலன் கண்டான். இன்றைய மனிதன் அதை தூசித்து துயரம் கொள்கிறான். இன்று மனிதநேயம் வாழ்கிறது, ஆனால் அது இருப்பது மழலைகள் சிரிப்பிலும் அவர்களின் அழுகையில் மட்டுமே. அன்பின் ஒற்றை சாட்சி உன் சந்தோஷ துக்க தருணத்தில் நீ விடும் கண்ணீர் ஒன்றே. அன்பே இல்லை, கண்ணீர் எப்படி? மூட நம்பிக்கை குறைந்தது ஒரு முன்னேற்றம் என்றால் மற்றவர் மேல் நம்பிக்கையற்று போனது பரிதாபம் அல்லவா? நீ பெரிதா இல்லை நான் பெரிதா என ஓடும் மானிடா, இறுதியில் நீ ஓடி சேருமிடம் ஒன்றுதான், அதுதான் சுடுகாடு. சிரிக்க நேரமில்லை, அழவோ அறவே பிடிக்கவில்லை. நீ அன்பும் காட்டவில்லை, இறுதியில் உன் கூட யாருமில்லை. மரண வீடுகளில் இன்று மன வீடுகளுக்கு நிகரான கொண்டாட்டம். சாட்டுக்கு ஒளிப்பெருக்கி முன்னால் ஒரு சொட்டு கண்ணீர். அன்பு, நட்பு, காதல் இன்று வெறும் ஆடம்பரமான வார்த்தைகள். உண்மையில் யாருக்கும் உண்மையான ஒரு உறவு இல்லை. இயற்கையை மனிதன் பூசித்தான், பின் அழித்து ருசி கண்டான். இன்று இயற்கை அவனுக்கு பாடம் கற்பிக்கிறது, இயற்கை சீற்றமாக. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் உள்ள ஒரு குறுகிய காலம், அதில் நாம் பணத்துக்கும் பகட்டுக்கும் பகடையாகிவிட்டோம். சுயநலம், பொறாமை, போட்டி, பணம், போதை, காமம், பேராசை, நம்பிக்கையின்மை இவற்றின் பாதிப்பின்றி இங்கு யாருமே இல்லை. நிம்மதியான உறக்கம், இன்னொருவரை கண்டால் அகம் மலர்தல், மனம் விட்டு சிரித்தல், மற்றவரை பாராட்டல் உன்னால் முடியுமா? தேய்பிறையாகவே இருக்கும் மனிதநேயம் வளர்பிறையாவது ஒவ்வொருவர் கையிலும் உள்ளது. உன்னால் முடியும். மனிதநேயம் நம்முள் மீண்டும் மலரணும். அனைவரும் மனம் விட்டு சிரிக்கணும், கண்கள் கண்ணீர் காணும் வரை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன் நண்பர்களே. வணக்கம்.